அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிங்க. இந்த நாள் முழுவதுமே நமக்கு சித்ரா பௌர்ணமி இருக்குது. இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை நம்ம வீட்டில் வைப்பதன் மூலமாகவே செல்வம் மற்றும் நகை நம்மிடம் சேரும் என்பது குறித்தும் சித்திரகுப்தர் வழிபாடு குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மேலும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும் அப்படிங்கிறது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்று காலையில் கூட கைப்பிடி அளவு குங்குமத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். மேலும் ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறைச்சு வைப்பதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். எதுக்காக இவ்வளவு பரிகாரம் பௌர்ணமி நாளில் செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்கள் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இப்போ பௌர்ணமிங்கிறதே மாதம் மாதம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் சித்ரா பௌர்ணமிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை தானே வரும். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம் நம்ம என்ன செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக கை மேல் பலன் கொடுக்கக்கூடிய கிழமைன்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமையை வந்து சொல்லலாம். மேலும் இது செவ்வாய் பகவானுக்குரிய நாளாகவும் கருதப்படுது. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. அப்போது இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால தான் என்னென்ன இருக்கோ எல்லாம் சொல்லும்போது நீங்கள் உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு செய்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த பதிவுலையும் பணம் சேர்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு முறை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை, எந்த வழிபாடும் செய்ய தேவையில்லை. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அதாவது பண தேவை இருக்குது, சீக்கிரமாக எங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுக்கு எங்களுக்கு இவ்வளவு பணம் வந்து தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டவங்க இந்த நாளுக்குள்ளே வந்து பணம் கட்டணும், இப்போ பத்து தேதிக்குள்ளே ஃபீஸ் கட்டணும், இந்த தேதிக்குள்ளே லோனுக்கு அடைக்கிறதுக்கு பணம் வேணும், அது மாதிரி ஒரு எமர்ஜென்சியில் இருப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளர எனக்கு வந்து இவ்வளவு ரொக்கம் வந்து தேவைப்படுது, அந்த பணத்தை வச்சு தான் இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் மீண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு உடனடி பண தேவைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த உடனேயுமே வந்துட்டு செய்யலாம். அதாவது இப்போ ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேற எங்கேயாவது ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கீங்க, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறீங்க, லீவுக்காக அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அங்கேருந்தும் நீங்கள் இதை செய்யலாம். அதாவது பார்த்த உடனேயுமே வந்துட்டு நீங்கள் பண்ணிடலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது நீங்கள் குளிக்கவே இல்லைன்னா கூட இந்த முறையை வந்து தாராளமாக செய்யலாம். அதனால் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், நான்வெஜ் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதே போல் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இன்றைக்கி நைட்டு நீங்கள் பன்னெண்டு மணிக்கு தூங்குறீங்களா, ஒரு மணிக்கு தூங்குறீங்களா, ரெண்டு மணிக்கு தூங்குறீங்களா, எவ்வளோ நேரத்தில் நீங்கள் தூங்க போனீங்கனாலும் சரி அந்த டைம்லேயும் கூட நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சுட்டு தூங்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு பௌர்ணமிங்கிறது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் அந்த நேரம் வரைக்கும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். சரி, இவ்வளவு சிம்பிளாக சொல்கிறீங்களே, எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறீங்களே, இதுக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். சில பணவரவுக்குண்டான பரிகாரங்களுக்கு நான் க்ரீன் கலரையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மெத்தடுக்கு நீங்கள் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது தான் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். மேலும் இன்றைக்கி நம்ம சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அதனால் நீங்கள் ரெட் கலர் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பணப்பிரச்சனை பதினஞ்சு நாட்களுக்குள்ளாரியே தீரும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அமைதியாக ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. எப்போவுமே நின்றுட்டு ஒரு விஷயத்தை செய்யறதை விட உட்காந்துட்டு செய்யும்போது மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அதனால் உட்காந்துட்டு செய்யுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் எதையுமே போட்டு மனசில் குழப்பிக்க கூடாது. இப்போ கடன் பிரச்சனையிலே சிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் அதில் எதையுமே வந்து நினச்சிக்காதீங்க. மனசு நல்லா ஃப்ரீயாக வந்து வச்சுருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா டீப் ப்ரீத் எடுக்கிறது, தண்ணீர் குடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடை உங்களுடைய முகத்துலேயும் தலையிலையும் அப்படியே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது முகத்தில் ஒரு க்ரீம் பூசுவது போலவும், தலையில் அப்படியே நம்மளை யாராவது ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி வந்துட்டு நீங்களே உங்களை வந்துட்டு பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பவர் கிடைக்கும். அதன் பிறகு ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து பர்ஃப்யூமாக இருக்கலாம், பாடி ஸ்ப்ரேவாக இருக்கலாம், ஜவ்வாது பொடியாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஏலக்காயாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வாசனை பொருள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருந்துச்சு, அதாவது இடது கை பழக்கம் இருந்துச்சுன்னா வலது கையில் எழுதிக்கோங்க. வலது கை பட பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இடது கையில் வந்து எழுதிக்கோங்க. எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையினுடைய அந்த கட்டை விரல் இருக்குது பாருங்க, இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நவகிரகங்கள்லேயே இந்த சுகபோக வாழ்வு அள்ளி தருபவர், பொருளாதார வசதியை மேம்படுத்தி தருபவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனால அவருக்குரிய இந்த இடத்துல நீங்கள் அந்த வாசனை திரவியத்தை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஒரு டாலர் சிம்பல் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நம்மளுடைய கரன்சியை வந்து ருபீஸ்னு தானே குறிப்போம், நாம் ஏன் வந்து டாலர் சிம்பலை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெய்கி சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் காமனாக இருக்கக்கூடிய இந்த சிம்பலை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் இன்னொரு விரலால் நல்லா டேப் பண்ணி விடுங்க, அதாவது நல்லா வந்து தட்டி விடுங்க. இப்போ எவ்வளவு பணம் உங்களுக்கு உடனடியாக கிடைச்சா உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் வந்து உங்களை நோக்கி வர மாதிரி ஏதாவது ஒரு வழியில் கிடைக்கிற மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ யார்கிட்டயாவது பணம் கூட கேட்டிருப்பீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்குற மாதிரியும் இல்லை லாட்ரியில் பணம் விழுகிற மாதிரியும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்களை தேடி வர மாதிரியும் அந்த பணத்தை வச்சு உங்களுடைய வேலையெல்லாம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்ட மாதிரியும் இப்போ நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். மேலும் இந்த சிம்பலானது மறைஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். அதாவது இந்த பௌர்ணமி திதி முடியிற வரைக்குமே உங்கள் கையில் இந்த சிம்பல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இரவு தூங்கும்போது இதை கையில் வரைஞ்சிக்கிட்டு படுத்துக்கிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது எத்தனை நாள் இப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் வந்து தொடர்ந்து பண்ணணும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய கையில் இந்த சிம்பலை வரைஞ்சிக்கலாம். பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்முடைய பண தேவை வந்து பூர்த்தியாகும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த பதினஞ்சு நாளும் இந்த சிம்பிளை இதே மாதிரி உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கணும். பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாயிருக்கும். இந்த முறை உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த பௌர்ணமி அன்னைக்கும் இதே மாதிரி வந்துட்டு செய்ய தொடங்கலாம். இது பௌர்ணமி என்று ஆரம்பிக்கணும், தொடர்ந்து பதினஞ்சு நாள் செய்யணும். இவ்வளவே தான் வந்து ரூல்ஸு. அதனால் இந்த பௌர்ணமிக்கு செய்ய முடியலைனாலும் அடுத்த பௌர்ணமிக்கு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பணப்பிரச்சனை தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.